டேய், இதான் வீரையா வீடு. குடும்பத்தோட தூக்கிட்டு வாங்கடா.
இங்க யாரும் இல்லண்ணே.
டேய் மாப்பிள, நீ போய் நல்லா பாடுறா, சீக்கிரம் போடா.
தான் நான் போறேன் மாமா.
டேய், அவன் தங்கியிருந்த இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வருஷம் ஆச்சுடா. ஒரு வருஷம். நீ சின்ன பையன் வேண்டாம், அந்த வேலையை நானே பாத்துக்கிற சொன்னேன். நீ கேட்டியா? கேட்கல.
மாமா, அதுக்காக தான் நான் சொன்னேன் நான் போறேன்னு.
டேய் நிறுத்துடா. 2 மாசத்துக்குள்ள அந்த 5 பேரை உயிரோட தூக்கிட்டு வந்து கொன்னே ஆகணும். சுத்துப்பட்டுள்ள எல்லா ஊருக்கும் போய் தேடி பாருங்க. அந்த ஊர்ல உள்ள எல்லா தலைவருக்கும் சொல்லுங்க, அந்த 5 பேரும் உயிரோடவோ பணமாவோ எனக்கு இங்க தேவை.
அண்ணா, 2 மாசம் தேவையில்லண்ணே, அவனை ஒரே மாசத்துல நான் கண்டுபிடிக்கிறேண்ணே.
டேய் நீ கிழிச்ச. டேய் நீ வெறும் பேசதான லாய்க்கு, வேலையில ஜீரோ ஜீரோ நீ. டேய் வாங்கடா, வாங்க போய் தேடுங்கடா.
வாங்கடா.
அப்பா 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 அப்பா, பொன்னிக்கு பாம்பு கடிச்சிருச்சுப்பா.
என்னது பாம்பு கடிச்சிருச்சா?
ஆமாப்பா.
என்னம்மா சொல்ற?
பொன்னி எழுந்துரு பொன்னி,
பொன்னி, பொன்னி எழுந்திரு பொன்னி, பொன்னி எழுந்திரு பொன்னி, பொன்னி எழுந்திரு
பொன்னி, மா பொன்னி,
கண்ணை துற
பொன்னி.
பொன்னி, பொன்னி, என்னமாச்சு?
அப்பா காய் பறிச்சிட்டு இருக்கும்போது பொன்னிய பாம்பு கடிச்சிருச்சுப்பா.
அக்கா, எழுந்திருக்கா.
ஐயோ பொன்னி, நான் எங்க பாப்பேன்? செல்லம், தங்கமே, என் செல்லக்குட்டி, என் பொன்னி.